கோபத்தினால லிவர் பாதிக்கப்பட்டவங்க, லிவர் கேன்சர் வந்தவங்கள நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்துருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். எதிரியை பற்றி மற்றவங்க பேசப்ப அவர் போய்ட்டு நல்லா பேசுங்கங்கிறேன். அவங்க யாராவது கேட்டாங்க, நீங்களா போய் சொல்லக்கூடாது. அவங்க யாராவது அதை பற்றி கேட்டாங்கன்னா வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் போயிடணும். I am sorry, please forgive me, thank you, I love you, அவ்வளோதான். இந்த நாலு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா ஒரு சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்ருக்கோம். அருமையான குழந்தைகள், அது மட்டுமல்ல என் உயிருடன் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நூறு ஆயுசு வாழணும்னு அம்மா வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது எதிரிகளை எப்படி வெல்வது, எதிரிகளையும் வெல்ல முடியுமா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, எதிரிகளை என்ன பண்ணணும்? You love your enemies. அதாவது நீங்கள் யார் உங்களை வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அவங்களை விரும்புவது எப்படி, நமக்கு வேண்டாதவர்களை விரும்புவது எப்படி? இப்போ அதுதான் இப்போ கொஸ்டின், புரிஞ்சுதா? வேண்டாதவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறது அடுத்த பிரச்சனை. நிறையா பேருக்கு இருப்பாங்க, இல்லாமல் யாருக்கும் இருக்க முடியாது. அவங்கள கண்டா ஆகலை, இவங்களை கண்டா பிடிக்கல, இல்லை மாமியார் மருமகளை பிடிக்கல, மருமகளுக்கு மாமியாரை பிடிக்கல, மாமனாருக்கு மருமகளை பிடிக்கல, மருமகளுக்கு மாமனாரை பிடிக்கல, இல்லை குழந்தைகளை பிடிக்கல, அண்ணனை பிடிக்கல, தம்பியை பிடிக்கல, அவன் பாவத்தில் நிறையா வாங்கிட்டு போயிட்டா, இந்த மாதிரி நிறைய பிடிக்கல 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 பிடிக்கல, புரிஞ்சுதா? இந்த பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலைக்கு என்ன செய்ய போகிறோம்? அவங்க எல்லாமே எதிரியாக தான் நினைப்போம் இல்லையா? We cannot think that they're all வந்து இப்போ என்ன ஒரு பெரிய மேட்ரா அப்படியா நினைக்க முடியாது. ஏன்னா எனக்கு சொத்தே இல்லை, நான் சாப்பாடு கஷ்டப்பட்டுருக்கேன், ஒருத்தர் எல்லா சொத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிறப்ப அவங்களை எப்படி மன்னிக்கிறது? அதுதான் பிரச்சனை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பாடம். என்னன்னு பார்ப்போம். இதை நீங்கள் அதுதான் இன்றைக்கி அம்மா பேச போகிறது. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது நீங்கள் ஒரு ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணுறீங்கன்னா, எதிரின்னு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களை எதிரியாக மட்டுமே தான் நினைக்கிறீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு சில குவாலிட்டியை டிஸ்மிஸ் பண்ணிடுறீங்க நீங்களே. என்னென்னா, எல்லாரும் ஏதாவது ஒரு நன்மை செய்வாங்க, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கும். ஒன்று கூட இல்லாத ஒரு கொலைகாரத்தை கூட ஒரு நன்மையான ஒரு குணம் இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணிட்டானே ஒழிய, ஆனால் அவனுக்கும் ஏதோ அவன்கிட்ட ஒரு நல்ல இது இருக்கலாம். அது சிறைச்சாலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ வருத்தப்படுறாங்க, இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோமே, ஐயோ அப்பா ஆத்தாடின்ட்டு. ஆனால் ஒன்று சொல்கிறேன் கண்ணுங்களா, இல்லை மன்னிக்கிறதை தவிர வேறு வழியே இல்லை. உங்களுக்கு நிம்மதி வேணும்னா மன்னிச்சே ஆகணும். சரி, அதை என்ன பண்ணும்? ஏ வந்து நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் தவறு செய்யலை என்று தோணுனா பரவாயில்லை, உங்கள் சர்ச்சைக்கு நீங்கள் உண்மையாக மன்னிப்பு கேட்கணும்னு இருப்பேன். அதுதான் இப்போ பிரச்சனை. நீங்கள் இல்லை முழு பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கணும். அவங்க செஞ்சாங்களோ இல்லையோ, நம்ம முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். நம்ம தேவையில்லாமல் ஒருத்தவங்களுக்கு ஃபோனை பண்ணி அவங்களுக்கு வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு அவங்க நம்மகிட்ட இது பண்ணிட்டு இருக்கிறத விட நீங்கள் தேவையில்லாத ஃபோன் பண்ண வேண்டாம்ல. யோசிச்சு பாருங்க கண்ணுங்களா, நம்ம தேவையில்லாத சண்டைக்கு போக வேண்டாம்ல இல்லையா? தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப கோவம் வந்து அதனால வர்ற வந்து கான்சிக்வன்சஸ் வந்து எத்தனையோ வருடங்கள் மனிதர்களை பாதிச்சிருது. புரிஞ்சா? அந்த சன்ன நேர கோபம் வந்து மனுஷங்களை பாதிச்சிருது. அதுலேருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னா, உங்களை உங்களை காயப்படுத்தவங்களெல்லாம் நினச்சி பாருங்க. இல்லை அவங்கள மன்னிக்கிறீங்க, அவங்கள்ட்ட தெரியப்படுத்துங்க, நான் அவனை மன்னிச்சிட்டேன் போடா அப்படின்னு சொல்லிடுறீங்க. சொல்கிறது மட்டும் இல்லை, மனசார அவங்க மன்னிச்சிருங்க. வேற வழியே தெரில. சும்மா வந்து அதை மனசில் வச்சு நீங்களாம் வியாதியஸ்தாகிறீங்க, அவங்க ஆக போகிறதில்ல. You will become the thing victim. அந்த கோபத்துக்கு நீங்கள் தான் விக்டிம் ஆகி உங்களுடைய உடம்பு நல்லா இல்லாமல் போய் உங்கள் அடினால் வேஸ்ட்டாக போய் நம்ம வந்து வியாதியஸ்தராகிடுவோம். கோபம் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம லிவர் பாதிக்கப்படுதுன்னு மறந்துடாதீங்க. கோபத்தினால லிவர் பாதிக்கப்பட்டவங்க, லிவர் கேன்சர் வந்தவங்கள நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்துருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். ஒருத்தங்க மேலே வெறுப்பு இருந்துகிட்டே இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம்னு தோணும். அந்த வெறுப்பை வச்சு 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 அது உள்ளே வச்சு அதுக்கு உரம் போட்டு அதுக்கு செடியாக இருக்கிறத வந்து அதுக்கு ஒரு உரத்தை போட்டு பெரிய மரமாக்கி வெறுப்பே ஒரு மனிதனாக ஆகி நிற்கணும். அந்த வெறுப்பே மனிதனாக ஆகிறத விட அந்த வெறுப்பை விட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறது பெட்டர். புரிஞ்சிச்சா? ஆனால் விடாமுயற்சியில் அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட வந்து அவங்க நம்ம நிலைக்கு கொண்டு வரணும். அது நான் ஒரு டெக்னிக் சொல்லித்தர போகிறேன் இப்போ. அப்புறம் அவங்களுடைய நல்ல எண்ணங்களை, நல்ல குவாலிட்டி ஏதாவது ஒன்றாவது இருக்கும், அதை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணலாம். ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கும் இல்லையா, அது ஒன்று. இந்த காசிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, போய் லோ லோ லோன்னு அவங்கள பற்றி ஒவ்வொரு இடமா பேசுறது, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி ஒவ்வொரு இடமா போய் அது மோசம், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு ஆள் பண்ணதை ஒரு பத்து இடத்துல போய் சொல்லி அதே வாழ்க்கையாக எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒன்று பிடிச்சா பிடிக்கலையா கட்டு, சோவாட்டு, என்ன லீவ் விட்டு, இல்லை யாரோ பேசுகிற மாதிரி இருக்குல்ல, லீவ் it okay அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி. அடுத்தது அடுத்து உங்களை எதிரியை பற்றி மற்றவங்க பேசப்ப அவர் போய்ட்டு நல்லா பேசுங்கங்கிறேன். அவங்க யாராவது கேட்டாங்க, நீங்களா போய் சொல்லக்கூடாது. அவங்க யாராவது அதை பற்றி கேட்டாங்கன்னா வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் போயிடணும். அடுத்தது ரெண்டு பேருக்கும் பொதுவாக ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் பொதுவாக இல்லை, அந்த சண்டை போடுறவங்களுக்கு நமக்கு பொதுவாக ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமான்னு தேடுங்க. அடுத்தது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்கே கூட கஷ்டம் இருக்கலாமா இருக்கும், விட்டு கொடுத்து ஏதாவது நான் உதவி செய்வான்னு கேட்கணும். ஆனால் இந்த காலத்தில் அப்படி போய் கேட்க போகிறப்ப அடுத்து என்ன அவனுக்கு குறி வைக்க போகிறாங்களோன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் நிஜமாவுமே வந்து நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆனால் ஒன்று ஒன்று சொல்லிக்கோங்க, உங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மனப்பான்மை வரத்துக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். டெக்னிக் வந்து அப்புறம் சொல்லித்தரேன். முதல்ல ஒரு முத்திரையை கற்றுக்கோங்க. மகாசிஸ் முத்ரான்னு ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி மனிதர்கள் இந்த மாதிரி க கவலைப்பட்டே இருப்ப அவனுக்கு வந்து தலைவலி வந்துடுது, ஒத்த தலைவலி வந்துடுமா. அது மட்டும் இல்லை, அவனுக்கு டென்ஷன் வந்துடுது, ஸ்ட்ரெஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், எப்படி இளமையாக இருக்கிறதுன்னா ஒரு முதல் காரணம் மன்னிக்கிறது தாங்க. சத்தியம் சத்தியமாக என்னுடைய வாழ்க்கையை நான் அனுபவித்து சொல்கிறேன். நான் எதையுமே சீரியஸாக அப்படின்னு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்காக என் வாழ்க்கையில் யாருமே எனக்கு வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்களா? நீ வேறு கண்ணா, எல்லாரும் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணாமல் வர முடியாது. எழுபத்தி மூணு வயசான ஒரு பொம்பளைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்திருக்குமா. எத்தனை பேரை மன்னிச்சிருப்போம் தெரியுமா கண்ணுங்களா? மன்னிப்பு அதை பற்றி அது ஏறவே ஏறாது, பிரெயின்லேயே ஏறாது. எனக்கு எனக்கு ஆண்டவன் கொடுத்து எனக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம். அடுத்து மட்டும் இல்லை, டென்ஷன் அதை சரி பண்ணிடும் அந்த முத்ரா. அது மட்டும் இல்லை, நம்ம கண் இருக்குல்ல, கண்ணு வந்து என்ன பண்ணுமா, டியூ டு டென்ஷன் பிரச்சனைக்கு ஆளாகுமா, அது இல்லைன்னு ஆக்கிருமா. இது ஐயில் வேற நம்மளை காப்பாற்றிக்குது. அப்புறம் இங்கே எங்கே அங்கே கன்ஜெஷன் சைனசைட்டிஸ் சொல்கிறாங்களா, அதெல்லாம் வேறு சரி பண்ணுது. அப்புறம் நம்மளுடைய சென்சஸை காம் பண்ணி ஃபைவ் சென்சஸையும் காம் பண்ணிடுது. காம் பண்ணி நம்மளை என்ன பண்ணுது, ஒருத்தங்களுக்கு மேலே வெறுப்பே இல்லாதபடி நம்மளை ஆக்க போகுது. அது மட்டும் இல்லை, அப்போ அதாவது ஜாயிண்ட் டிசார்டர், இங்கே எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை பற்றி நினச்சிக்கிறதே பண்ணிட்டா டெம்பரமெண்டபிள் ஜாயிண்ட் இது அடிபடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், உங்களுக்கு shoulder joint, elbow joint, knee joint இதெல்லாம் அடிபட ஆரம்பிச்சிடும். டென்ஷனாலே அடிபடும் கண்ணுங்களா. ப்ராக்டிகாலிட்டி I'm talking, புரிஞ்சுதா? அப்போ இந்த முத்திரை பண்ணுறப்ப இது எல்லாமே இல்லாமல் போகும். மகாஷிஷ் முத்ரா இது பேர். எப்படின்னா, இந்த மூணு விரலை ஒன்றா சேர்த்துக்கிறீங்க. இந்த ஒரு விரலை மட்டும் நல்லா இப்படி மடக்கணும், இப்படி மடக்கணும், இந்த மாதிரி மடக்கி இந்த மூணு விரலை ஒன்றா சேர்த்து இப்படி மடக்கி ரெண்டு கையால் மகாஷிஷ் முத்ரா பண்ணணும். இதை பண்ணினீங்கன்னா not only for this, எனிமீஸை வந்து இது பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில உங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமான ஒரு என்ன அருமையான முத்திரை இந்த முத்திரை. அடுத்தது என்னென்னா, ஒரு ஹோ ஹோவோ போனோ போனோ டெக்னிக் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஹோவோ போனோ போனோ டெக்னிக்னு என்னென்னா, அது வந்து ஒரு ஹவாலியன் டெக்னிக்கு, ஒரு டாக்டரால் கொண்டு வரப்பட்டது. அவர் ஜெயிலில் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு ரொம்ப அவங்ககிட்ட யாருமே அங்கே இருக்க முடியாதுன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு அவங்க வச்சுருந்தாங்க. அவங்ககிட்ட எங்கேயுமே இருக்க முடியாது. அந்த தீவில் எல்லாரும் டாக்டர்ஸ்லாம் ஓடிடுவாங்க, நர்சஸ்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போதான் அந்த இடத்துல இவர் போய் இருந்து ஒன்றுமே பண்ண மாட்டாராம். ரூமில் தனியாக போய் உட்காந்து அவங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, I am sorry, ஒன், நீங்கள் அப்படி இங்கிலீஷே தான் பழகிக்கணும். ஏன்னா மற்றதில் அந்த கெட்டப் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நான் பார்த்துட்டேன். I am sorry, please forgive me. அதாவது I am சாரின்னா உங்களுக்கு தெரியும். ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிரு. இது எப்படி இருக்குது? நம்மளே அவங்க மன்னிக்க சொல்லிடுறது. அது எப்படிங்க அவங்க தப்பு செஞ்சுருக்காங்க? ஆமாம், அவங்க தப்பு செஞ்சாங்க. இப்போ அதுக்கு தானே இப்போ நம்ம விடுதலைக்கு தானே இப்போ வர்றோம் இல்லையா? ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, முர்ரா மோனே அப்படின்னு அர்த்தம். அடுத்தது thank you, நன்றி. அப்புறம் I love you அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது நாலு, I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா குடிகாரர்கள் அதுலேருந்து தப்புறாங்க. குடிகாரங்களுக்கு விடாமல் அவங்க நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லி ஃபோன் அனுப்பிச்சி விட்றணும். அப்படி இல்லாட்டா ஏதாவது ஒரு கார்டை வந்து கனெக்ஷன் பண்ணிக்கிட்டு, அதாவது silver card, gold card, pink card, அது வந்து ஒரு சின்ன நூல் மாதிரி அவங்களோட கனெக்ஷன் பண்ணிவிட்டு இதை சொல்லிவிட்டு முடிச்ச உடனே கட் அப்படின்னு சொல்லணும். சரி மைக்கேல் கட் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா போதும். நல்ல டெக்னிக் கண்ணுங்களா, இதை செஞ்சு பாருங்கள். யார் குடிக்காரங்களோ அவங்களுக்கு இதை வச்சு ஒரு கனெக்ஷன் பண்ணிருங்க. உங்கள் ஹார்ட் சக்கராலேருந்து இங்கேருந்து ஒரு கனெக்ஷன் என்ன, அதை சும்மா ஒரு நூல் மாதிரி ஒன்று ஒரு கோல்டு கலர்லேயோ பிங்க் கலரில், pink colour better, pink colour எடுத்துக்கோங்க. கனெக்ஷன் பண்ணிவிட்டு I am sorry, please forgive me, thank you, I love you, அவ்வளோதான். இந்த நாலு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா, சொல்லிட்டு Saint Michael thank you cut அப்படின்னு கட் பண்ணிடுங்க. பாருங்கள் என்ன நடக்குன்ட்டு. நிச்சயமாக மாற்றங்கள் வரும், இதில் சந்தேகமே கிடையாது. நிச்சயத்தில் நிச்சயம் மாற்றங்கள் வரும். புரிஞ்சா? அது பேர் ஹோ போனோ போனோ டெக்னிக்னு பேர். இது ஹவாலியன் மெத்தட். இதில் வந்து ஆனால் இந்த மெத்தடில் நிறையா பேர் நல்லா இருக்காங்க, நிஜ வாழ்க்கையிலே நல்லா இருக்காங்க. ஆனால் நிறையா பேரோட ரிப்போர்ட்ஸ் இருக்குது, பண்ணி பாருங்க. ஓகே கண்ணுங்களா? இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. செஞ்சு நீங்கள் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். யாருமே இந்த உலகத்தில் எதிரிகள் கிடையாது அப்படிங்கிற நிலைமைக்கு வாங்க. அப்படி வர்றதுக்கு நீங்கள் அவங்க அதை செஞ்சாங்களே இதுங்க நம்ம அதெல்லாம் பற்றிக்கணும், நமக்கு என்ன அப்படின்னு மட்டும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் நீங்கள் மட்டும் உங்கள் வாழ்க்கையை மட்டும் பாருங்கள் கண்ணுங்களா. ஓகே, புரிஞ்சா கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.